சர்வமும் சந்தோஷம் தாயே. உங்களை அன்புடன் வஸ்தக்கின் வரவே தாங்கிடும். அபுட் இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் பதினேழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், தத் இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். துவாதஸ் பஞ்சாங்கம் செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு புதன்கிழமை, ஆவணி கிருஷ்ண பக்ஷம் கிசிப்பு ஏகாதசி திதி இன்று இரவு பதினொன்று மணி முப்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கும். நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் பதினெட்டு ஆம் தேதி காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகம் பரிக யோகம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி செப்டம்பர் பதினெட்டு ஆம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணம் பவகரணம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஏழு நிமிடங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இன்றிரவு பதினொன்று மணி நாற்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கும். அசுப காலம் சாசா ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஏழு மணி நாற்பத்து எட்டு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். குளிகை காலம் காலை பத்து மணி ஐம்பது நிமிஷங்கள் முதல் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஏழு நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் மதியம் மிசம்பரிஷம் எமஜியம் இரண்டு மணி இருபத்து எட்டு நிமிடங்கள் முதல் நான்கு மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்து ஒரு நிமிடம் முதல் ஐந்து மணி இருபத்து ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு பன்னிரண்டு மணி ஆறு நிமிடங்கள் முதல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இல்லை. ஆனந்தாதி யோகம் தே கத யோகம் இன்று காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மாதங்க யோகம் பிரபாவியாக இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி பதினேழு நிமிடங்களிலும் சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடங்களிலும் நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களிலும் சந்திராஸ்தமனம் மதியம் மூன்று மணி நாற்பத்து ஆறு நிமிடங்களிலும் நிகழும். சூரியன் இன்று முதல் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கடக ராசியில் சஞ்சரிப்பார்.
பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: விஸ்வகர்மா ஜெயந்தி, கன்னி சங்கராந்தி, இந்திரா ஏகாதசி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை. இன்றுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகலாம். ஏனெனில் நிலம் மற்றும் சொத்து தொடர்பான ஒரு பயனுள்ள ஒப்பந்தம் கைகூடும் வாய்ப்பு அதிகம். நேர்மறையான சிந்தனை உங்கள் முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக இருக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தாரும் நண்பர்களும் உங்களை முன்னோக்கி நகர்த்தும் ஊக்கமாக நிற்பார்கள். இந்த நாள் வெறும் பொருளாதார சுகவிலாசத்திற்காக மட்டுமல்ல, உள்ள அமைதியையும் ஆன்மீக உயர்வையும் தேடுவதற்கான அரிய சந்தர்ப்பமாகவும் மாறலாம். சமீபத்தில் ஏற்பட்ட இழப்புகள் வாழ்க்கையின் ஆழமான அர்த்தங்களை ஆராயும் பாதைக்கு உங்களை அழைத்துச் செல்லும். அந்த தேடலே உங்களை உள்ளார்ந்த பலத்துடன் வளரச் செய்யும். உங்கள் சிந்தனைகளுடன் சில நிமிடங்கள் தனிமையில் இருப்பது அறிவார்ந்த முடிவாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு அன்பானவர்கள் தங்கள் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு உங்கள் ஆதரவை எதிர்பார்ப்பார்கள். நண்பர்களுடன் நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பது, சிறிய விருந்துகளை ஏற்பாடு செய்வது, வாழ்க்கையை ரசிப்பது ஆகியவை இன்று உங்களுக்கு புத்துணர்ச்சியை தூத்தரும். அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை கவனமாக கேட்கவும், ஏனெனில் அவை உங்களுக்கு பயனுள்ள வழிகாட்டுதலாக இருக்கும். இந்த நாளின் ஒவ்வொரு தருணத்தையும் வாழும்போது உங்களுக்கு தேவையான சகலமும் உங்கள் கையில் இருப்பதை உணர்வீர்கள். அந்த உணர்வே உங்கள் தன்னம்பிக்கையை புதிய உச்சிக்கு எடுத்துச் செல்லும். உறுதியான மனநிலை மற்றும் சரியான திசையில் எடுத்துச் செல்லப்படும் முயற்சிகள் இன்று உங்கள் முன்னேற்றத்திற்கு புதிய வாயில்களை திறக்கும். ஆகையால் தேவையற்ற எண்ணங்களில் உங்கள் ஆற்றலை வீணடிக்காமல் கவனமாக இருங்கள். எதிர்பார்த்த அளவு வருமானம் இன்றைக்கு கிடைக்காவிட்டாலும் மனம் தளர வேண்டியதில்லை. ஏனெனில் எதிர்காலம் அதிக பிரகாசமான வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அமைதியை காக்கும் திறமையே உங்கள் உண்மையான பலமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை முழு நாளும் உங்களை நினைத்திருப்பார். அவருக்கு ஒரு சிறிய ஆச்சரியம் அளித்தால் அந்த தருணம் அவருக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவமாக மாறும். கூட்டாண்மை பணிகளில் ஈடுபடுகிறவர்கள் உங்கள் திட்டங்களை ஆவலுடன் ஆதரிப்பார்கள். அவர்களின் கருத்துக்களை கவனமாக கேட்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியிடத்தில் பொறுப்புகள் அதிகரித்தாலும் சக ஊழியர்களின் ஆதரவால் அவற்றை எளிதில் சமாளிக்க முடியும். இன்று நீங்கள் வாழ்க்கை துணையின் அன்பும் துணையும் தான் வாழ்க்கையை முழுமையாக்குகிறது என்பதை ஆழமாக உணர்வீர்கள். பல்வேறு துறைகளில் வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களை நோக்கி வருகின்றன. மேலும் கூட்டாண்மை அடிப்படையிலான வேலைகள் எதிர்காலத்தில் நல்ல லாபத்திற்கான வலுவான அடித்தளமாக மாறும். உங்கள் உள்ளார்ந்த நிலைத்தன்மை அதிகரிக்கும். அதே நேரத்தில் புதிய சொத்தை வாங்கும் எண்ணமும் உங்கள் மனதில் உருவாகலாம். இன்றைய வருமான உயர்வு உங்கள் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் தற்போதைய கிரகநிலை உங்கள் முயற்சிகளுக்கு கூடுதல் வலிமை அளிக்கிறது. இந்த காலத்தில் அன்றாட பழக்க வழக்கத்தையும் மசசை பணியையும் ஒழுங்குபடுத்துவது மிக முக்கியம். ஏனெனில் அதுவே உங்களை அடுத்த நிலை வெற்றிகளுக்கு வழிநடத்தும்.
வீட்டின் அனுபவமிக்கோரின் ஆலோசனையை அலட்சியப்படுத்தாதீர்கள். அவர்களின் வழிகாட்டுதல் உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். புதிய தொடர்புகள் உருவாகவும் பழைய முயற்சிகள் பலன் தரவும் வாய்ப்புகள் உறுதியான நிலையில் உள்ளன. ஆகவே மனம் தளராது உங்கள் பணியில் கவனம் செலுத்துங்கள். உழைப்பின் பலன் விரைவாக கண்ணுக்குப்படும். நீண்ட நாட்களாக சிக்கலாக இருந்த ஒரு பிரச்சனையும் தீர்ந்து உங்களால் பிறருக்கும் நிம்மதி கிடைக்கச் செய்யும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த நேரம் புதிய வேலைகள் தொடங்கவோ புதிய திறன்களை கற்கவோ ஏற்றதல்ல. எனவே தகுந்த பொறுப்புகளை மட்டுமே ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையுடன் உரையாடும் போது பொறுமையை கடைப்பிடிக்கவும். சிறிது நேரம் சென்றவுடன் அவர் உங்கள் எண்ணங்களை நன்கு புரிந்து கொள்வார். உடல் நலனில் ஏற்படும் பலவீனத்தையும் வலியையும் புறக்கணிக்காமல் தேவைப்பட்டால் உடனே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு நாள் சற்று சவாலாக இருக்கும். ஆனால் கவனத்தை நிலைநிறுத்துவது அவர்கள் வெற்றியின் முக்கியமான ஆயுதமாகும். இன்றைய நாள் பணமும் சொத்தும் சார்ந்த விஷயங்களில் தீவிரத்தை ஏற்படுத்தும். நீண்ட காலமாக தாமதமடைந்த சில பணிகள் நிறைவு பெறலாம். பழைய சிக்கல்களும் தீர்வை நோக்கி நகரலாம். மதச்சார்ந்த நிகழ்ச்சிகள் அல்லது விழாக்கள் தொடர்பான செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த அச்சமும் மனதில் நிலைக்கக்கூடும். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது புத்திசாலித்தனமாகும். ஏனெனில் சட்ட தொடர்பான பிரச்சனைகளில் சிக்குவதற்கான அபாயமும் உள்ளது. வணிகத்தில் பெரும் ஒப்பந்தங்கள் கைகூடும் வாய்ப்பு அதிகம். மாணவர்கள் கடின உழைப்பின் பலனை வெற்றியாக அனுபவிப்பார்கள். வேலைக்கு செல்லும் நபர்கள் ஒவ்வொரு முடிவையும் சிந்தித்து எடுக்க வேண்டும். ஏனெனில் வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்த கவலை மன அமைதியை பாதிக்கக்கூடும். குண பழைய நோய்கள் மீண்டும் மேலெழலாம். எனவே கூடுதல் கவனமும் முன்னெச்சரிக்கையும் தேவைப்படும். எதிர்பாராத செய்தி ஒன்று மனதை பாதித்தாலும் உங்களின் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் தான் உண்மையான வெற்றியாகவும். சிக்கல்களிலிருந்து வெளியேற கூடுதல் முயற்சிகள் அவசியமாகும். காதல் வாழ்க்கையில் பரஸ்பர அன்பும் புரிதலும் அதிகரித்து உறவுகளில் நெருக்கமும் உணர்ச்சி பூர்வமான ஆழமும் உருவாகும். தேவையற்ற சண்டைகளை தவிர்த்து ஆனால் அவசியமான இடங்களில் உங்கள் கருத்துக்களை தெளிவாக பகிர்ந்து கொள்ள கற்றுக்கொண்டால் உறவுகள் ஆரோக்கியமான சமநிலையுடன் நீடிக்கும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் திறந்த மனதுடன் உரையாடுவது மிகவும் அவசியமாக இருக்கும். ஏனெனில் உரையாடலே உறவுகளை மேம்படுத்தும் முதல் படியாகவும். நீங்கள் எப்பொழுதும் உங்களோட மதிப்புகளும் கொள்கைகளும் காரணமாக மதிக்கப்படுகிறவராக இருப்பதால் எல்லைகளுக்குள் இருந்து செயல்பட முயலுங்கள். இன்று உங்கள் ஆளுமையும் பாணியும் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அர்த்தர அதற்கு உங்கள் உடை, ஆபரணம் அல்லது அழகியல் அலங்காரமும் காரணமாக இருக்கலாம்.
உறவுகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். ஏனெனில் உங்களுக்கு மிக நெருக்கமான ஒருவரின் புறக்கணிப்பு மனதை பாதிக்கக்கூடும். குடும்பத்தில் தந்தை அல்லது வழிகாட்டி போன்றோர் உடல் நலம் அல்லது பண விஷயங்களால் சிரமப்படலாம். இது உங்கள் சில திட்டங்கள் அல்லது பயணங்களில் தடையாக அமையக்கூடும். உங்கள் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நீங்கள் உரையாடலிலும் நடப்பதிலும் எவ்வளவு சமநிலை காட்டுகிறீர்கள் என்பதையே சார்ந்திருக்கும், குறிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும் நபர்களுடன். எனினும் இன்றைய முக்கிய கவனம் உங்கள் பணிகளிலும் பொறுப்புகளிலும் நிலைத்திருக்கும். ஏனெனில் அவைதான் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு வலுவான அடித்தளமாக அமையும். தற்போது உங்கள் சிந்தனை முழுவதும் பணமும் உடம்பு பொருளாதாரமும் சுற்றி போல் திரிகிறது. அதனால் காதல் பின்தள்ளப்பட்ட முன்னுரிமையாக தோன்றுகிறது. உங்கள் இலக்குகளை எப்படி சாதிக்கலாம் என்ற யோசனையில் நீங்க அடிக்கடி மூழ்கியிருப்பதோடு இப்பொழுது அவசியமில்லாத விஷயங்களையும் கவலைப்படுகிறீர்கள். காதல் உறவுகளில் அவசரத்தோடு நடப்பது அல்லது உணர்ச்சிகளை அதிகப்படுத்துவது அன்னெசரி சிக்கல்களை உருவாக்கக்கூடும். ஆகவே பொறுமையுடனும் தெளிவுடனும் செயல்படுவது புத்திசாலித்தனமாகும். வாழ்க்கையின் பொருளாதாரமும் உணர்ச்சி பூர்வமும் சமநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்ற உங்களின் நோக்கம் உங்களுக்கு உள்ளார்ந்த நிலைத்தன்மையை அளிக்கும். தொழில் வாய்ப்புகளில் புதிய முயற்சி அல்லது திட்டத்தை தொடங்க தொடங்குவதற்கு முன் அனுபவமிக்கவர் அல்லது நிபுணர், சிறப்பாக நிதி, வங்கி தொடர்பான அறிவுள்ள ஒருவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. வருமானத்தை அதிகரிக்க புதிய வழிகளை ஆராய விரும்பினாலும் முதலீடு மற்றும் பணம் தொடர்பான ஒவ்வொரு முடிவையும் சிந்தித்து நடைமுறை மனப்பான்மையுடன் எடுப்பதே பாதுகாப்பானது. பயணத் திட்டங்களில் தாமதங்களும் தடைகளும் தோன்றலாம். எனவே முன்கூட்டியே தயாராக இருப்பது அவசியம். உங்கள் குழப்பங்களையும் கவலைகளையும் நம்பிக்கைக்குரிய குரு அல்லது ஆலோசகருடன் பகிர்ந்து கொள்வது மன அழுத்தத்தை குறைப்பதோடு சரியான பாதையையும் காட்டும். இன்று உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்காக நேரம் ஒதுக்குங்கள். சிறப்பாக உதவி தேவைப்படும் அண்டை வீட்டார் அல்லது உறவினர்களுக்காக. பொருளாதார ரீதியில் இந்த நாள் திட்டமிடலுக்கும் பகுப்பாய்விற்கும் ஏற்றதாக இருக்கும். ஏனெனில் உங்கள் மனம் செல்வமும் முதலீட்டு வாய்ப்புகளும் நோக்கி ஈர்க்கப்படும். தன்னம்பிக்கை உங்களுக்கு வலிமை அளிக்கும். ஆனால் அதே நேரத்தில் மன அழுத்தத்தையும் உடல் நல அலட்சியத்தையும் தவிர்ப்பது மிக முக்கியம். இன்றைக்கு செப்டம்பர் பதினேழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் ஒக்கரன் கிழமை. இந்த நாள் ஃபத்தது புதன் கிரகத்தின் பிதனம் செல்வாக்கின் கீழோன வருகிறது. மேலும் இது ஏகாதசி திதியுமாகும். இதன் காரணமாக இன்றைய நாள் மன அமைதி, சுய கட்டுப்பாடு மற்றும் சபை நடைமுறைக்குரிய அணுகுமுறை கடைப்பிடிப்பதற்கான செய்தி தருகிறது. சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி சமநிலையை பேணுவதும் குடும்பம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதும் நன்மை பயக்கும். இன்று நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு விடயங்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு விடயங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன.
இன்று என்ன செய்ய வேண்டும்? பணம் மற்றும் வேலைக்கான திட்டமிடல். புதன்கிழமை அறிவு மற்றும் பகுத்தறிவுடன் தொடர்புடையது. இன்று உங்கள் நிதி மற்றும் வேலை தொடர்பான திட்டங்களை ஒழுங்கமைப்பது மங்களகரமானதாக இருக்கும். இது வரும் காலங்களில் நிதி ஸ்திரத்தன்மையை தரும். காரணம், புதன் கிரகம் வணிகம் மற்றும் கணக்கு வழக்குகளில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அறிவு மற்றும் திறனில் முதலீடு செய்யுங்கள். ஏதேனும் ஒரு படிப்பு, புஸ்தகம் அல்லது திறன் மேம்பாட்டிற்காக செலவு செய்ய வேண்டியிருந்தால் அது இன்று லாபகரமாக இருக்கும். காரணம், புதன்கிழமை கல்வி, அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தை அதிகரிப்பதற்கான நாள். எனவே அத்தகைய முதலீடு நீண்ட காலத்திற்கு பயனளிக்கும். ஏகாதசி விரதம் அல்லது தானம் செய்யுங்கள். இன்றைய நாள் ஆன்மீக செயல்கள் மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்கானது. அன்னதானம், ஏழைகளுக்கு உதவுவது அல்லது மத காரியங்களுக்கு பங்களிப்பது மங்களகரமானதாக இருக்கும். காரணம், இது மன திருப்தியையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கும். இது மறைமுகமாக முடிவெடுக்கும் திறனை வலுப்படுத்தும். குடும்பம் தொடர்பான நிதி முடிவுகளை எடுங்கள். வீடு அல்லது சொத்து தொடர்பான திட்டங்களை பற்றி விவாதிப்பதும் நீண்ட கால நடவடிக்கை எடுப்பதும் நன்மை பயக்கும். காரணம், மனசந்திரன் கடக ராசியில் இருப்பதால் குடும்பம் மற்றும் வீட்டு விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்று என்ன செய்யக்கூடாது? ராகு காலம் மற்றும் அசுப நேரங்களில் பரிவர்த்தனை செய்யாதீர்கள். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை எந்த ஒரு பெரிய நிதி ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது முதலீட்டையும் செய்ய வேண்டாம். காரணம், ராகுவின் தாக்கம் குழப்பம் மற்றும் இழப்பு நிலையை கொண்டு வரலாம். உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்யாதீர்கள். சந்திரன் கடக ராசியில் இருக்கிறார். இது உணர்ச்சிகளின் அடிப்படையில் முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. காரணம், இது தேவையற்ற செலவு அல்லது பிற்காலத்தில் வருத்தத்திற்கு வழிவகுக்கும். சண்டைகள் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இன்று இரவு வரை பரிகம் யோகம் இருப்பதால் வாக்குவாதங்கள் மற்றும் மனக்கசப்புகள் அதிகரிக்கக்கூடும். காரணம், எந்த ஒரு தகராறிலும் சிக்குவது நிதி மற்றும் ஒரு மன இழப்பை ஏற்படுத்தும். இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். குறிப்பாக மதியத்திற்கு பிறகு பணம் கடன் கொடுத்தால் அது திரும்புவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். காரணம், புதன்கிழமை கடன் கொடுப்பது நிதி சமநிலையின்மை மற்றும் சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும். சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் வீடு, சொத்து மற்றும் குடும்ப முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. நிதி ஆலோசனை. முதலீடு மற்றும் சேமிப்பு. இன்று நீண்ட கால முதலீடு மற்றும் சேமிப்பு தொடங்க பொருத்தமான நேரம். குறிப்பாக குடும்பம் அல்லது குழந்தைகளின் எதிர்காலத்துடன் தொடர்புடைய திட்டங்கள். சந்திரனின் ஒரு நிலைத்தன்மை மற்றும் மொத்த பாதுகாப்பை என வலுப்படுத்துகிறது.
பண வரவு நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணம் அல்லது கடன் வசூலிக்கப்படுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. நண்பர் அல்லது உறவினரிடமிருந்தும் நிதி உதவி கிடைக்கலாம். வர்த்தகம் மற்றும் வணிகம் நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் கூட்டாண்மை மற்றும் புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக அடியெடுத்து வைக்கவும். பூசம் நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் முதல் வர்த்தகம் மற்றும் செல்வம் சேர்ப்பதற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. செலவு மற்றும் கட்டுப்பாடு. ஏகாதசி விரத நாள் என்பதால் செலவுகளை குறைப்பதும் தேவையற்ற ஆடம்பரங்களை தவிர்ப்பதும் நிதி நிலைத்தன்மையை கொண்டு வரும். எச்சரிக்கைகள். ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் மற்றும் குளிகை தச யமகண்டம் காலங்களில் எந்த ஒரு புதிய நிதி பரிவர்த்தனையோ அல்லது முதலீடோ செய்யாதீர்கள். இல்லையெனில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிகம் யோகம் இரவு பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. இந்த நேரம் தகராறுகளையும் சிக்கல்களையும் உருவாக்கக்கூடும். இந்த நேரத்தில் எந்த ஒரு நிதி ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். உணர்ச்சி வசப்பட்டு பணத்தை பயன்படுத்த வேண்டாம். சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் முடிவெடுக்கும் போக்கு அதிகரிக்கலாம். கடன் கொடுப்பதில் கவனமாக இருங்கள். நாளின் இரண்டாம் பாதி மதியத்திற்கு பிறகு கடன் கொடுப்பதற்கோ அல்லது உத்தரவாதம் அளிப்பதற்கோ உகந்ததல்ல.